இந்த வருடத்திலே உண்மையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். வடக்கு கிழக்கு பூராகவும் மக்களுக்கு மிக சுதந்திரமான முறையிலே தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்கான வாய்ப்பை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. வழமையாக இப்படித்தான் அரசாங்கங்கள் வரும் பொழுது வந்த முதல் 2 வருடங்களிலே அனுமதி அளிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த 2 வருடங்களிலே அந்த அஞ்சலி செலுத்துகிறவர்களை இல்லாட்டி அந்த நிகழ்வுகளை முன்னின்று ஏற்பாடு செய்கிறவர்களை அடையாளம் கண்டு கடைசி 2 வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்குவதும், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்கிறதும், பயங்கரவாத பிரிவினால் விசாரணை செய்கிறதும் நடந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன், எங்களுடைய விடுதலை போராட்டம் என்று ஒன்று இன்று இந்த இத்தனை ஆயிரம் மாவீரர்களை நாங்கள் இந்த மண்ணிலே விதைக்க வேண்டிய காரணமாக வந்தது மிக முக்கியமான, அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அந்த காலப்பகுதியிலே ஆட்சியாளர்கள் செய்த குடியேற்ற திட்டங்கள். அது உண்மையிலே நீர்ப்பாசன திட்டங்களை மறைமுகமாக காட்டித்தான் இந்த குடியேற்ற திட்டங்கள் உருவாக்கினார்கள். அம்பாறை என்ற ஒரு மாவட்டமே இருக்கவில்லை. அம்பாறை என்ற ஒரு மாவட்டம் ஒரு சேனாநாயக்க திட்டம், கல்ஓயா திட்டம் போன்ற திட்டங்களை உருவாக்கி அந்த திட்டங்களின் ஊடாக அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு முன்னுரிமை வழங்காமல் வேறு பிரதேசங்களில் இருந்து மக்களை குடியேற்றி அந்த வடக்கு கிழக்கிலே நிலப்பரப்பு, வடக்கு கிழக்கிலே இந்த டெமோகிராஃபி, அதாவது அந்த இருக்கிற மக்களுடைய வீதாசாரத்தை மாற்றி அமைத்தது ஒரு விடுதலை போராட்டம் முன்னெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. போராடியது தமிழ் தனிநாடுக்காக. ஆனால் இன்று நாங்கள் ஒரு இலங்கைக்குள்ளே ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்கிறது குறைந்தபட்சம் அதையாவது நாங்கள் சாதிக்க வேண்டும். எங்களுடைய மண் தான் எங்களுடைய பிரதானமான சொத்து. லால்காந்த் அமைச்சர் இருக்கின்றார். உங்களுடைய அமைச்சு தான் இந்த நிலத்தை பறிக்கிறதிலே மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கும் ஒரு அமைச்சு. உதாரணமாக சொல்ல போனால் உங்களுடைய அமைச்சுக்கு கீழே வரும் மகாவலி அதிகார சபை. மகாவலி அதிகார சபையானது இன்று வரைக்கும் வடக்கு கிழக்குக்கு மகாவலி திட்டத்தினூடாக ஒரு சொட்டு தண்ணி கூட வரவில்லை. இன்று மகாவலி பி வலயம் என்ற பேரிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் நினைக்கிறேன் இன்று திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் பேசிய பொழுது சொல்லியிருந்தார், மகாவலி அதிகார சபை வந்து 1200 ஏக்கர் ஏதோ காணி மேய்ச்சல் தரைக்கு வழங்குவதாக. மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் 750 நாட்களையும் அதிகமாக 1200 ஏக்கர் எடுக்கிறதுக்காக அல்ல. அந்த மகாவலி அதிகார சபை வர முதலே இருந்து அந்த நிலங்கள் பூர்வீகமாக மேய்ச்சல் தரையாக பயன்படுத்தப்பட்ட நிலங்கள். மகாவலி அதிகார சபை வந்த அப்புறம் அந்த நிலங்கள் சொந்தம் மகாவலி அதிகார சபைக்கு இருந்தது. ஆனால் அந்த பண்ணையாளர்கள் அதை பயன்படுத்தினார்கள். 7000 ஏக்கராக குறைந்தபட்சம் தேவை. எங்களுடைய வடக்கு கிழக்கிலே மிக முக்கியமான பொருளாதாரம் மீன்பிடி, விவசாயம், கால்நடை. மீன்பிடியை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய அமைச்சர்கள். ஆனால் வவுனியா மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்தால் மகாவலி அதிகார சபையினுடைய எல்வலயத்தின் கீழே அதிகளவான நிலங்களை வேறு பிரதேசங்களில் மாவட்டங்களில் இருந்து வருகை தருபவர்களுக்கு நிலங்களை வழங்கி இப்ப குடியேற்ற திட்டங்களாக உங்களுடைய அமைச்சின் கீழே நடக்குது. நான் இன்று காலையிலேயும் பார்த்தேன், எங்களுடைய வவுனியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார், கியூல்லையா என்ற ஒரு ப்ரொஜெக்டை நீங்கள் கொண்டு வந்து முழுக்க முழுக்க தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு இனவாத அடிப்படையிலே ஒரு அநீதி நடக்கின்றது. உங்களுடைய அரசாங்கத்தின் காலத்திலேயும் மலையகத்திலே இருந்து வரும் தண்ணி முழுவதும் எங்களுடைய அம்பாறை மட்டக்களப்பு இரண்டும் தான் கடலிலே போய் சேருவது எங்களுடைய மாவட்டங்களினூடாக. இப்ப நான் எங்களுடைய பாராளுமன்ற விவகாரங்களான குழு கூட்டத்துக்கு போனான். அங்கே பேசப்பட்ட விடயம் 27, 28, 29 ஆகக்குள்ள காலநிலை சரியான முறைக்கு வரும் என்று. 28, 29க்கு பிறகுதான் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தாக்கமே வரும். என்றால் இன்று பெய்யும் மழை முழுதும் அந்த தண்ணி முழுதும் மட்டக்களப்புக்கு வந்து சேர்றதுக்கு 2-3 நாள் ஆகும். அப்போ இந்த அரசாங்கத்திலே ஒரு முன்னாயத்தம். இப்ப இன்று காலையிலே ஜனாதிபதி வந்து ஒரு கூட்டம் நடத்தி போறார். இந்த கூட்டம் ஒரு வாரத்துக்கு முதல் நடந்திருக்க வேணும். அனுபவம் இல்லாத உங்களுடைய மாவட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். பேருக்கு அவர்கள் பொறுப்பை எடுத்து வைத்திருக்கிறார்கள். வெள்ளம் வரும் வரைக்கும் கொழும்புல இருப்பார்கள். வெள்ளம் வந்தா பிறகு மட்டக்களப்பு ஓடி சென்றோ வடகிழக்கு ஓடி சென்று இந்த அனர்த்த முகாமைத்துவம் சரியாக செய்ய முடியாது. கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களிலே நான் தனியாக சென்று என்னுடைய சொந்த வாகனங்களை வைத்து அனர்த்தத்திலே சிக்கப்பட்டிருந்த எங்களுடைய மக்களை நாங்கள் தான் வெளியே எடுத்தோம். ஆனால் நாங்கள் அந்த நேரத்திலே குற்றம் சாட்டவில்லை. என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு 1.5 மாதம், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு 5-6 நாட்கள், நீங்கள் அனுபவம் கொஞ்சம் வருவதற்கு காலம் எடுக்கும். இன்று ஒரு வருடம் கடந்தும் இன்றும் அதே நிலை, இன்றும் அதே நிலை. இன்று ஜனாதிபதி சொல்றார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாவட்ட கூட்டங்களை நடத்தி முடிவெடுக்க சொல்லி. கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது எங்களுடைய ஒரு சில மக்களுக்கு இரவு உணவு இல்லாமல் நான் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன். நான் அந்த நூடுல்ஸ் வாங்கி கொடுக்கும் பொழுதே சொன்னார்கள், மாவட்ட அந்த நேரத்தில் எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தவர் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்கள், அதை எல்லாத்தையும் வேண்டிக் கொடுங்க, கட்சி எங்களுடைய அரசாங்கம் வழங்கும் என்று. இன்று வரைக்கும் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்த காசே தரவில்லை. ஆனா இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் இந்த வருஷம் நூடுல்ஸ் வாங்கி கொடுப்போம். நாங்கள் முடிந்தால் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய சகலத்தையும் செய்வோம். அரசாங்கம் செய்யாதென்று எங்களுக்கு தெரியும். ஆனால் இதை உதாரணமாக சொல்றேன் என்றால் நீங்கள் தயார் நிலையிலே இல்லை.